Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, தமிழ் முக்கிய குறிப்புகள். டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வில் கேட்கக்கூடிய தமிழ் முக்கிய குறிப்புகள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பகுதி ஒன்று, பகுதி ரெண்டு போட்டிருக்கோம். இது பகுதி மூன்று. அது பார்க்கணுன்னா வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பாருங்கள். வீடியோ முழுமையாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேடை தமிழின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் திருவிக்கா. விமர்சன மரபின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் எஸ் வையாபுரி பிள்ளை. கால ஆராய்ச்சியின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் மறைமலை அடிகள். தமிழ் மொழியியல் ஆய்வின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் தே போ மீனாட்சி சுந்தரனார். சமுதாய மறுமலர்ச்சியின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் அம்பேத்கர். நாடக காவலர் என்று அழைக்கப்படுபவர் ஆர் எஸ் மனோகர். முத்தமிழ் காவலர் என அழைக்கப்படுபவர் கி ஆ பெ விஸ்வநாதம். ஆட்சி மொழி காவலர் என்று அழைக்கப்படுபவர் இ ராமலிங்கனார். தனித்தமிழ் இசைக்காவலர் என்று அழைக்கப்படுபவர் ராசா அண்ணாமலை செட்டியார். தமிழின் தொன்மையை உலகறியச் செய்தவர் கால்டுவெல். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமா கலைஞர். தமிழை தழைக்க செய்த செம்மல் மறைமலை அடிகள். தமிழை ஆளென வளர்த்து மாண்புற செய்தவர் தேவநேய பாவாணர். ஷேக்ஸ்பியர் ஆங்கில நாடக ஆசிரியர். மில்டன் ஆங்கில கவிஞர். பிளாட்டோ கிரேக்க சிந்தனையாளர். காளிதாசர் வடமொழி நாடக ஆசிரியர். டால்ஸ்டாய் ரஷ்ய நாட்டு எழுத்தாளர். பெர்னாட் ஷா ஆங்கில நாடக ஆசிரியர். பெர்ட்ரண்ட் ரசல் சிந்தனையாளர், கல்வியாளர்.
கவியோகி என்று அழைக்கப்படுபவர் சுத்தானந்த பாரதி. கவிக்கொண்டல் என போற்றப்படுபவர் செந்தமிழ். கவி சக்கரவர்த்தி என போற்றப்படுபவர் கம்பர், ஒட்டக்கூத்தர், ஜெயங்கொண்டார். கவி ராட்சசன் என போற்றப்படுபவர் ஒட்டக்கூத்தர். கவிமணி என போற்றப்படுபவர் தேசிக விநாயகம் பிள்ளை. கரந்தை கவியரசு என அழைக்கப்படுபவர் Venkatachalam Pillai. Thank you for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.